உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதம் மாத பலன்கள் பார்க்குறோம், ஏன் வார பலன்களுக்கெல்லாம் கூட பார்த்துட்டு வரோம். இருந்தாலும் எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் என்ன மாதிரியெல்லாம் நல்லவை நடக்க போகிறது, எதுல நான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த தடவை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன நான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம் நட்சத்திர பலன்கள். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, ராகுவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, எப்படி இருக்க போகுது, உங்க நட்சத்திரம் இருக்கக்கூடிய பிளான்ட் வாயிலாக எப்படி எல்லாம் இயங்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது சுவாதி நட்சத்திரத்திற்கு. ஏற்கனவே சொல்லியாச்சு, துலாமே இந்த தடவை வந்து கையில பிடிக்க முடியாத அந்த அளவுக்கு நல்லாதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிரகத்தோட அமைப்பு அப்படி இருக்கு. ஒரு சில பேருக்கு இருக்கும், எல்லாரும் நல்லா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு எதுவும் நடந்த பாடே இல்லை அப்படின்னா what ever it's உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பும் அதுக்கு இம்பாக்ட் பண்ணணும் இல்லையா? இந்த சொல்ற பலன்கள் எல்லாமே பொது பலன்கள். இது வந்து சாதகமாவோ பாதகமோ அமையறதுக்கு கண்டிப்பா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் உறுதுணை புரிந்தால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது விழுக்காடு வரை இயங்கும். இல்ல ஓவராலால காமனா இந்த மாசம் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு ஜென்ரலா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் கோச்சாரகரங்கள் வாயிலாக நாம் வந்து அதை கொஞ்சம் கண்டு உணர முடியும் என்பது மட்டும்தான் அசைக்க முடியாத உண்மை. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, இயல்பா இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அப்படியே உட்கார்ந்திருந்த மிஸ்டர் ராகு நட்சத்திரநாதன் அப்படியே இறங்கி காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விளிம்புல இருக்கார் அப்படியே. எப்பயுமே வந்து நட்சத்திரநாதனுக்குன்னு சில இடங்கள் இருக்கு. எப்பயுமே இந்த பாம்பு கிரகங்கள் இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடங்கள்லாம் இருக்கும்போது மிகச்சிறந்த யோகத்தை மட்டும்தான் கொடுக்கும் என்பதுதான் ஜோதிட ரீதியான ஒரு நியதி. அந்த வகையில பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நட்சத்திரநாதன் ராகு சூப்பரா இருக்காரு. பத்தாவதுக்கு அங்கிருந்து குருவுடைய பார்வையில் இயங்கி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி குருக்கு வேற உங்களுடைய பார்வை பலன் கிடைக்க போகுது அப்படின்றனால நிறைய பேருக்கு உங்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற போகிறது. யாரெல்லாம் போன் வாங்கணும்னு நினைச்சீங்களோ போன் வாங்க போறீங்க, யாரெல்லாம் பைக் வாங்கணும்னு நினைச்சீங்களோ பைக் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு வாங்க வேணும்னு நினைச்சு வீடு வாங்க போகிறீங்க. உங்களுடைய ஆசை என்று சொல்லக்கூடிய இடத்தில் இதுவரைக்கும் நான் அதை ஆசைப்பட்டேன்ப்பா பண்ண முடியல அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்த எல்லா ஆசைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அஞ்சு விஷயங்கள் இந்த மாதம் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கலாம் என்று எதிர்பார்க்கலாம். என்ன விஷயம் அப்படின்னா, முதலே சொல்லிட்டேன், ஆசையெல்லாம் நிறைவேற போகுது. ஓகே, கல்யாண கனவுகள் நிறைவேற போகுது. நீங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கீங்க, ஒன்னும் பதிலா வராட்டி இந்த ஜூன் மாசம் அதற்கான பதிலை எதிர்பார்க்கலாம். அது பிளஸ்ஸாவோ மைனஸாவோ இருக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் வேலை பார்க்க போறாங்க. இருந்தாலும் உங்களுடைய ஆசை அப்படின்ற இடத்தில் அதற்கான தீர்வும் இல்லை அதற்கான தெளிவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சுவாதிக்கு இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக நடக்கும். ஓகே, ரெண்டாவது, கொடுத்த இடத்துல பணம் வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள், அதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்து விடும்.
எப்பயுமேங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குருவின் பார்வை அதற்கு இணையாக வேற எதுவுமே இல்லை. அதனாலதான் குரு பார்வை கோடி புண்ணியம்னு சொன்னாங்க. உங்க நட்சத்திரநாதனுக்கும் குரு பார்வை, உங்க ராசிக்கும் குரு பார்வை அப்படின்றது எவ்வளவு மிகச்சிறந்த ஒரு யோகமான காலகட்டம் தெரியுமா? ஏன்னா எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்வேன், நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு கனம் அதிகம். இந்த தடவை சுவாதி என்று சொல்லக்கூடிய அமைப்பே வந்துட்டு நடுநாயகமா நிற்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். நட்சத்திர நாதன் இந்த தடவை குருவினுடைய பிடியில் இருப்பதனால் நல்லவராகவே உங்களுக்கு எல்லா விதமான விஷயத்தையும் செய்து காட்டப் போகிறார். இந்த தடவை உங்களுக்கு அமையக்கூடிய பார்ட்னர் எல்லாமே ரொம்ப நல்லவரா இருப்பார். ஆனா எதுல கவனமா இருக்கணும்? கண்டிப்பாக ஆன்லைன் ஸ்கேம்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கிடைக்கும், ரெண்டு கொடுத்தா பத்து கிடைக்கும் யாராவது உங்களை ஏமாத்துறது, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றது, இல்ல ட்ரேட் பண்றோம், ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுல எல்லாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறது. பத்தாவதுக்கு இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சத்ரு சம்ஹார நாசம் பண்ணக்கூடிய இடத்துல போய் சனி உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற போது இந்த ஆறாம் இடம் குணரோக சத்ருவை இண்டிகேட் பண்ணும். சனி நம்மளுக்கு யோகக்காரங்க இருந்தாலும் அதனால பெருசா பாதிக்கப்பட மாட்டாது. இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரங்க எனக்கு தெரிஞ்சு சூரியனுடைய சஞ்சாரத்தை எடுக்கும் போது மே மாசம் இருபத்தஞ்சு தேதியில இருந்தே ஆரம்பிச்சிரும். சோ ஜூன் மாசம் பதினஞ்சு பதினேழு தேதி வரைக்கும் கண்டிப்பாக த்ரோட்டு த்ரோட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி பிரச்சனையில கவனமாக இருக்க வேண்டும். சளி தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்பயுமே ராகு தான் கொஞ்சம் இந்த வியாதிகளை ஆஹ் ஸ்ப்ரெட் பண்ணி விடக்கூடிய ஆளு. காற்று ராசியில் போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கும் போது அதற்கான தன்மைகள் எல்லாம் இயக்குவார் அப்படின்றனால கொஞ்சம் ஃபீவரு, காய்ச்சல், கொஞ்சம் தொண்டை பிரச்சனை வர்றது, கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கிறதுன்ற மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் மே பதினஞ்சுல இருந்து மே இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். வரலன்னா ரொம்ப சந்தோஷம். ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சூரியனோட பொசிஷனை வச்சு பார்க்கும்போது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா சூரியனும் போய் எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இப்ப அந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய அமைப்பும் கொஞ்சம் ஒரு மாதிரிதான் இருக்கு, அந்த பார்வை பலம்ன்றது. அதனால கொஞ்சம் அதுல கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நினைத்த மாதிரி நடக்கும். எதெல்லாம் தடையா இருந்ததோ அந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். ஏன்னா இது வரைக்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் நீச்சமா இருந்தாரு. அதனால தனம் வர்ற இடத்துல உடல்ல ஒரு விஷயம் சோர்வாவோ இல்ல ஏதோ ஒரு கடன் பிரச்சனையிலயோ என்னடா இந்த வாழ்க்கை எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க, ஆனா நம்மளுக்கு மட்டும் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கூட தெரிய மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயுடைய டிரான்சிட்டுமே உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. அதனால ஜூன் பத்து தேதிக்கு அப்புறம் தான் இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான உங்களுடைய நான் சொன்ன இந்த அத்தனை விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் தேடி ஒரு எடுத்தோம் ஒன்னாம் தேதியே போய் பார்த்துட்டு உணரவே இல்லை. அது கூடயும் பார்த்துட்டு வரல வரல வரலன்னு தயவு செஞ்சு போடாதீங்க. நான் தான் சொல்லிட்டே இருக்கேன்ல, உங்களுக்கு வரும் நான் நம்புறேன். நீங்க நம்புனீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். நம்பிக்கை தான் எப்பயுமே ஜெயிக்கும். நிறைய நீங்க நல்லவங்களா இருந்தா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால எதை பற்றியுமே கவலைப்படவே வேண்டாம். ஓகே, இது ஒரு பொதுவான பலன். நீங்க இப்ப படிக்கிற மாணவராக இருந்தீர்களே ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாசம் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாம கபாலிடா நெருப்புடா, நான் ஆரம்பிக்கும் போதே ஜூன் மாசமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்குள் ஒரு சபதத்தை மேற்கொண்டு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு மிஸ்டர் குரு வழங்க போறாரு. ஏன்னா அது புதன் நாளே படிப்பு தாங்க. அவரோட வீட்டுலதான் போய் குரு உட்காந்துருக்காரா, பத்தாவதுக்கு அப்படியே புதனும் வேற போய் உட்காந்துருவாரா, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வேறையா அவருக்கு. இந்த மாதிரிலாம் சொன்னா உங்களுக்கும் புரியாது, என்ன மேடம் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டம் ஆரம்பித்துடும். அதனால சுவாதி நட்சத்திரக்கார குழந்தைகளை வச்சுட்டு இருக்க அம்மாக்கள் தயவு செஞ்சு கவலையப்படாதீங்க. இது வரைக்கும் உங்க பிள்ளை படிக்காட்டி கூட இன்னுமே வந்து ரொம்ப பொறுப்பான பிள்ளையா இருக்க போது, ரொம்ப சமத்தான பிள்ளையா இருக்க போது கவலையப்பட வேண்டாம். ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறீர்களே ஆனால் உங்களுக்கு தாங்க நாலு விஷயம் மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாசம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நீங்க எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதை வாங்க போறீங்க. திடீர்னு வீட்டுக்கு ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறது, இல்ல வீட்டுக்கு ஒரு கட்டன் வாங்குறது, வீட்டுக்கு ஒரு சோஃபா வாங்குறது, இல்ல வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்ல ஏதாவது குட்டி குட்டி ஐட்டமை வாங்கி ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வைத்து அழகு பார்த்தல், இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. வேலை அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் இல்லாம திடீர்னு உங்களை தட்டி கொடுக்கறது, சூப்பரா பண்ணிட்டப்பா அப்படின்னு சொல்றது, ஆஹ் ஒரு நாலஞ்சு பேர் உங்களை இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நிவர்த்தியாகி டக்கு டக்கு டக்குன்னு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. எக்ஸ்பெஷலி நீங்க மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்க, நீங்க ரியல் எஸ்டேட்ல இருக்கீங்க, நீங்க கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்க, ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தாங்க ஜாக்பாட். கண்டிப்பா உங்களுக்கு தான் ஜாக்பாட்டு சூப்பரா இருக்க போகுது. ஓகே, யாருக்கெல்லாம் எனக்கும் என் மனைவிக்குமான ஒரு அந்யோன்யம் அப்படியே ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு, வேலை வேலைன்னு ஓடுறேன் என்னமோ தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தடவை ஊடல் மறைந்து கூடல் அதிகரிக்க போகிறது. என்னதான் ஜூன் மாசமா இருந்தாலும் என்னதான் வெயில் மாசமாக இருந்தாலுமே அப்படியே சாரல் மலையில காதல் மலையில் நனைய போகிறீர்கள். ஓகே, இது வரைக்கும் இல்லாம கொஞ்சம் உடம்பு பாடா படுத்த போது உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் டயர்டா இருக்கிறது, கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது, திடீர்னு வயிறு இன்டைஜஷன் ஆகுறது, என்னமோ உபசமா இருக்கேன்னு யோசிக்கிறது, இந்த மாதிரியான நிலைமைகள்லாம் இந்த வயது ஒத்தவருக்கு நிப கொஞ்சம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் பயங்கரமான ஜாக்பாட் உங்களுக்கு தாங்க. ஒரு பத்து வருஷம் இது என் கனவு, ஒரு அஞ்சு வருஷம் இது என் கனவு, நீங்க நினைச்சிட்டு இருக்க விஷயம் எனக்கு தெரிஞ்சு மே மாசமே நடக்க ஆரம்பிச்சிருக்கும் கண்டிப்பா. இல்லைன்னா தவறுச்சுன்னா இந்த ஜூன் மாசம் கண்டிப்பா முதல் பத்து தேதிக்குள் சூரியனுடைய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு. திடீர்னு கோவிலுக்கு போறது, அதுவும் ஃபேமிலியோட கோவிலுக்கு போறது, ஆஹ் கோவில்ல போய் ஏதோ ஒரு சேவை செய்வது, நீங்க போய் நிற்கும் போது அப்படியே உங்க கண்ணு முன்னாடி தீபாரதனை தெரியறது. எனக்கு தெரிஞ்சு எல்லா வயதினருக்கும் இது நடக்கும். நடந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க கோவிலுக்கு போகும்போது உங்க கண்ணு முன்னாடி அப்படியே தீபாரதனை காட்டுறது, எஸ்பெஷலி நிறைய முருகன் உங்க கண்ணுல படுறது, பெருமாள் உங்க கண்ணுல படுறதுன்ற மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய கோவிலோடு கனெக்ட் ஆக போகுது. நிறைய வந்து நீங்க இது வரைக்கும் எங்கேயோ உட்காந்துருப்பீங்க, நீங்க ஒரு இடத்துலயும் உங்களுடைய குடும்பம் ஒரு இடத்துலயும் இருந்தா அதெல்லாம் மாறி ஒரு இணக்கம் வரப்போகிறது. நிறைய அம்மா பிள்ளையாக போறீங்க. அம்மாவுடைய அரவணைப்பு அப்படின்றது இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இல்ல கொஞ்சம் வயது ஒத்திருச்சுல, ஒரு நாற்பது வயசுலாம் தாண்டிட்டீங்க அப்படின்னா அம்மா இருந்தாலும் இல்லாட்டி அம்மா பற்றிய நினைவுகளை அசை போடுதல், எங்க அம்மா இருந்தா இப்படி இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி இவ்வளோ வேலை நெருக்கடியிலும் ஒரு நிமிஷம் அப்ப அம்மாவை பத்தி யோசிக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. கொடுத்த இடத்துல இருந்து காசு வருவதற்கான வாய்ப்புகள் தெரிய போகுது. இது வரைக்கும் கண்ணு கெட்டுச்சு கைக்கு தெரியலையே நீங்க புலம்பிட்டு இருந்த எல்லா விஷயமும் மாறி கைக்கு காசு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களை கூடி வரப்போகுது. நீங்க மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருந்தீங்கன்னா நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் பண்ணிக்க போறீங்க. நிறைய டேட்டா கிடைச்சு அதன் மூலமா உங்களுடைய கஸ்டமர் டெவலப்மெண்ட் அப்படின்றது இருக்க போது சூப்பரா இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த வயது ஒத்தவர்களுக்கு நிஜமாவே இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல சுவாதி நட்சத்திரத்துல நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த தடவை அதிசிறந்த ராஜயோகம் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னோட பண்ணல சூப்பரா இருக்கு. நீங்க அறுபது வயதை தாண்டிய சுவாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் மூன்று விஷயத்தில் கவனம் தேவை. ஒண்ணு, உங்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. சனி அப்படின்னு சொல்றது கால் கால் சம்பந்தப்பட்ட விஷயம். பாத்ரூம்லாம் போயிட்டு வரும்போது வலிக்கி விழுறது, கால் பிடிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். இல்ல அப்படின்னா உங்களுடைய பேரம்பேத்திக்கோட உடல்நிலையில் கொஞ்சம் சளி காய்ச்சல் வர தொந்தரவு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு உங்களுடைய தசாபுத்தி ஒரு மாதிரி செவ்வாய் ஏதோ ஓடிட்டு இருக்கு அப்படின்னா மொட்டி மாற்ற அறுவை சிகிச்சை இல்ல முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆஹ் கால் அதாவது தொடைக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை வானவில் பார்ப்பீங்க, பார்த்தா என்கிட்ட சொல்லுங்க சரியா? திடீர்னு வானவில் உங்க கண்ணில் படுறது, பல வண்ண கலர் பலூன் படுறது, இல்ல மல்டி கலர்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போறது, நிறைய வந்து மயில் தோகை விரித்து ஆடக்கூடிய மயிலை பார்ப்பது அப்படின்ற மாதிரி இந்த தடவை இந்த தடவை மனதிற்கு பிடித்தமான நிகழ்வுகள்லாம் கண்டிப்பாக அரங்கேற போகிறது. மிகச்சிறந்த உன்னதமான ராஜ காலகட்டம். தயவு செஞ்சு சரியா முறையா பயன்படுத்திக்கோங்க. அஸ்ட்ராலஜரையோ இல்ல அஸ்ட்ராலஜி பாக்குறவங்களையோ கமெண்ட்ல சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த நேரத்துல ஒரு முயற்சியை மேற்கொண்டீர்களானால் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். இந்த மாதிரி தருணம் திரும்ப அமைவதற்கு இருபது வருடங்களுக்கு மேலாகும். சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் நீங்க பட்ட எல்லா கஷ்டத்திலிருந்தும் கண்டிப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். சூப்பரா இருக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்.